ஆலமர பேய், இது ஒரு அமானுஷ்ய கதை. நண்பர்களுக்குள் விளையாட்டாய் ஆரம்பித்த பேச்சு சீரியஸ் ஆகிவிட்டது. வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த மற்றவர்கள், ஆட விட்டு தொலைங்கப்பா என்ற அந்த பேச்சை திசை திருப்ப முயற்சித்தாலும் பேச்சு மீண்டும் மீண்டும் அந்த இடத்திலேயே வந்து நின்றது. இதற்கு இவர்கள் இளைஞர்கள், வயது 20க்கு மேல் 25 வயதுக்குள் இருக்கலாம். சிலர் கல்லூரியில் படித்து கொண்டிருப்பவர்கள், சிலர் படிக்காமல் ஊரை சுற்றி வலம் வந்து கொண்டிருப்பவர்கள். பேசிக்கொண்டிருந்த இடம் கிராமங்களுக்கே உரிதான பெரிய ஆலமரமும் அதை சுற்றி போடப்பட்டிருந்த திண்டும் உச்சி வெயில் தாண்டி சாப்பிட்ட உணவும் செரிக்க வெளியில் வந்தவர்கள். இந்த இடம் வசதியாக இருக்க வந்து உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்தனர். அன்று ஏனோ பெரியவர்கள் அந்த இடத்தில் ஒருவர் கூட இல்லை. இருந்தால் இது வயசானவங்க இடம் என்று வேறு பக்கம் போயிருப்பார்கள். இந்த பேச்சும் வந்திருக்காது. உட்கார்ந்து ஏதேதோ கதை பேசிக்கொண்டிருந்தவர்களில் சண்முக சுந்தரம் என்பவன் ஆலமரத்தை அண்ணாந்து பார்த்து, ஏண்டா இம்மா பெரிய ஆலமரம் இருக்கு, எத்தனை வருஷமாக இருந்திருக்கும்? எப்படியும் 60-70 வருஷம் இருக்கும் என்று பதில் சொன்னான் கணேசன். அப்போ நம்ம ஊரில் 2 தலைமுறையை பார்த்துருக்கு இல்லையா? இருக்கலாம், அதுக்கென்ன, உங்கள் தாத்தா கிட்ட கேட்டுப்பாரு, அவர் சின்ன வயசுலேருந்து இருந்தப்ப இந்த மரம் இருந்துச்சான். எங்கள் தாத்தாவும் சொல்லியிருக்காரு, அவங்க அப்பா காலத்துலேருந்து இந்த மரம் இருந்திருக்கான். அப்போனா அப்போ இருந்து இப்போ வரைக்கும் செத்தவங்கெல்லாம் அந்த மரத்தில் தான் வந்து உக்காந்துருக்குவாங்களா? மரத்தில் எதுக்குடா வந்து உக்காந்துருக்கணும்? இல்லைடா, எங்கள் அம்மா கூட சொல்லும், ராத்திரியானா ஆலமரம் புளிய மரம் பக்கம் போகக்கூடாதுன்னு. அவங்க சும்மாவாச்சும் சொல்லியிருப்பாங்க. இல்லைடா, நெசமா ஆலமரத்தில் தான் பேயெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பேய் பற்றிய பேச்சு சுவாரஸ்யமாக இருந்ததால் இவர்களை சுற்றியிருந்த மற்ற இளைஞர்களும் தங்களுக்கு தெரிந்த பேய் கதைகளை அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் சொன்னார்கள், தெரிந்தவர்கள் சொன்னார்கள் என்று கதைக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆரம்பத்திலிருந்தே பேயை பற்றி எதிர்த்து பேசிக்கொண்டிருந்த கணேசனுக்கு இது கௌரவ பிரச்சனையாகிவிட்டது. டே, சும்மா கதை விடாதீங்கடா, பேயும் இல்லை பிசாசும் இல்லை. டேய், உனக்கு தெரியாதுடா, நான் பேயை பார்த்துருக்கேன். அவனை உற்று பார்த்த கணேசன், உண்மையா, நீ பார்த்தியா என்றான். இவனின் மிரட்டலான கேள்வியில் சற்று திகைத்து போன அந்த இளைஞன், ஆமாண்டா, சின்ன வயசுலேயே பார்த்துருக்கேன். அப்போ அது பேயின்னு தெரியல, எங்கள் அப்பா தான் அது பேயா இருக்கலாம்னு சொன்னார். எப்போ பார்த்த? அந்த இளைஞனுக்கு இப்பொழுதுதான் சொன்ன கதையை நம்ப வைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு விட்டது. இவனாக ஒரு கற்பனையை தட்டிவிட்டு சொல்ல ஆரம்பித்தான். ஒருக்கா நானும் எங்கள் அப்பாவும் ராத்திரி காவலுக்கு போயிட்டு இருக்கும்போது நம்ம சுடுகாடு தாண்டி இருக்குதுல்ல, அந்த ஆலமரத்திலிருந்து வெள்ளையாக ஒரு உருவம் சர்ருன்னு மரத்து மேலே பறந்து போனதை பார்த்தேன். அப்படியே பயந்து போய் எங்கள் அப்பா கிட்ட சொன்னால் உடனே அவர் சரி சரி சீக்கிரம் நட அப்படின்னு என் கையை பிடிச்சிக்கிட்டு அந்த இடத்த விட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் நம்ம மாரியம்மன் கோயில்கிட்ட வந்த பின்னால் தான் சொன்னார், டேய் அது பேயாக தான் இருக்கும், நல்ல வேளை யாரை பார்த்தாலும் ஒரே அடிதான் ரத்தம் கக்கி அந்த இடத்துலையே செத்துடுவாங்க அப்படின்னு சொன்னார். மற்றவர்கள் அவன் சொன்ன விதத்திலேயே சிலிர்த்து போய் உட்கார்ந்திருந்தார்கள் இந்த கதையை கேட்டு. கணேசன் மட்டும், ஏண்டா எல்லாருமே அந்த வழியாக தான் போக வர இருக்கோம், அது எப்படி உனக்கு மட்டும் பேய் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு?
அந்த இளைஞனுக்கு அனைவரின் முன்னால் இவன் இப்படி சொன்னது மான பிரச்சனையாகிவிட்டது. சரிடா, உனக்கு தைரியம் இருந்தா இன்னைக்கு ராத்திரி அந்த சுடுகாட்டு ஆலமரத்துக்கு போய் ஒரு ஆணி அடிச்சுட்டு வந்துட்டு பார்ப்போம். சரிடா, இன்னைக்கு ராத்திரி நான் அங்கே போய் ஒரு ஆணி அடிச்சுட்டு வந்துட்டேன்னா என்ன தருவ? இந்த பேச்சை சுற்றியுள்ளவர்களுக்கு உற்சாகத்தை தர நான் 10 உக்கி உன் முன்னாடி போடுறேன். 10 உக்கி பத்தாது, 50வது போடணும். பேய் இல்லை பேய் இல்லைன்னு இவங்க முன்னாடி சொல்லிட்டு போடணும், சரியா? அந்த இளைஞனுக்கு முகம் வேர்த்து விட்டது. இருந்தாலும் சரிடா, நான் ஒத்துக்கிறேன், நீங்கள் எல்லாம் சாட்சி. இன்னைக்கு ராத்திரி அதுவும் 12 மணிக்கு சரியாக அந்த மரத்தில் ஆணி அடிச்சுட்டு வரணும். சரி என்று ஒத்துக்கொண்டான் கணேசன். பந்தயம் கட்டிய கணேசனும் சரி, பந்தயம் போட்ட அந்த இளைஞனும் சரி வீட்டில் பயந்து போயிருந்தார்கள். ஏதாவது விபரீதமாகிவிட்டால் பேசாமல் வேணாண்டா என்று சொல்லிவிடலாம் என்று நினைத்தான் அந்த இளைஞன். கணேசனும் பேசாமல் முடியாது அப்படின்னு சொல்லிடலாமா என்று நினைத்தான். இருவரும் யோசித்து யோசித்து முடிவெடுப்பதற்குள் மாலை முடிந்து இருளும் வந்துவிட்டது. கணேசனின் அம்மா கூட கேட்டாள், என்னடா சரியா சாப்பிடாம எந்திரிச்சிட்ட? இவனுக்கு ராத்திரி 12 மணிக்கு சுடுகாட்டுக்கு போக வேண்டும். இந்த பயமே இரவு உணவை சாப்பிட முடியாமல் எழ வைத்து விட்டது. அந்த இளைஞன் வீட்டிலும் அதே நிலைதான். பேசாம அவங்ககிட்டயே போய் போக வேண்டாம்னு சொல்லிடலாமா? இரவு மணி 11க்கு மேல் கணேசனது நெஞ்சு படபடவென அடித்து கொள்ள ஆரம்பித்து விட்டது. பேசாமல் படுத்து விடலாமா? கேட்டா தூங்கிட்டேன்னு சொல்லிடலாமா? யோசித்தான். அம்மா அப்பா எல்லோரும் தூங்கிவிட்டார்கள். இவன் மட்டும் வரும் தூக்கத்தை கட்டுப்படுத்தி கொண்டு புரண்டு புரண்டு படுத்தான். ஏதோ குருட்டு தைரியம். சட்டென எழுந்தான். தனியாக எடுத்து வைத்திருந்த ஆணியை எடுத்துக்கொண்டான். அதை அடிப்பதற்கு ஒரு கல்லையும் வைத்திருந்தான். அதையும் கையில் எடுத்துக்கொண்டான். எதற்கும் ஒரு துண்டை எடுத்து கழுத்தை சுற்றி போட்டுக்கொண்டான். கதவை நோக்கி அடிமேல் அடி வைத்து எடுத்து நடந்தான். வீட்டில் யாரும் விழித்து கொள்ளக்கூடாதே. கரேல் என்று இருட்டு அவனது தைரியத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இழக்கச் செய்தது. நெஞ்சுக்கூட்டுக்குள் இருதயம் அடித்துக் கொள்வது நன்கு கேட்டது. வண்டுகளின் ரீங்காரம். அவனது வீட்டிலிருந்து அந்த தெருவை இருந்த தைரியம் சுடுகாட்டு பாத்தைக்கு திரும்பியதும் சுத்தமாக போய்விட்டது. வேண்டாம், வீட்டுக்கு போயிடலாம் முடிவு செய்து திரும்பலாம் என்றால் மறுபடியும் அந்த தெருவுக்குள் நடந்து வீட்டை அடைவதற்கு பயமாக இருந்தது. அந்த பக்கமும் போகாமல் இந்த பக்கமும் போகாமல் நின்று கொண்டிருந்தான். படபடக்கும் மனசு கொஞ்சம் நிதானமான பின் மெல்ல சுடுகாட்டு பக்கம் நடக்கத் தொடங்கினான். இப்பொழுது நாய் ஊளையிடும் சத்தம் கேட்டது. பேயை பார்த்தால்தான் நாய் ஊளையிடும் என்று பேசிக்கொண்டிருந்தார்களே, அப்படியானால் பேய் வந்துவிட்டதா? நாக்கு உலர்ந்து விட்டது. தண்ணீர் தாகம் தொண்டையை வாட்டியது. சரக் சரக் என்று நடக்கும்போது யாரோ இவனை பார்ப்பது போல் தோன்றியது. திரும்பி பார்க்கவும் பயம். கால்கள் கூட நடுங்க ஆரம்பித்து விட்டது. மெல்ல மெல்ல எட்டு வைத்து நடந்தது கூட தொலைதூரம் நடப்பதாகப்பட்டது. கடவுளே, சீக்கிரம் அந்த ஆலமரம் வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். தினமும் அந்த வழியாக நடந்து செல்லும் பாதைதான். ஆனால் இப்பொழுது ஒரு அடி எடுத்து வைக்க மனசு இந்த துடிப்பு துடிக்கிறது. எப்படியோ அந்த ஆலமரம் அருகில் சென்று விட்டான். அந்த மரத்தின் பிரம்மாண்டம் இப்பொழுது இவனை பயமுறுத்தியது.
ஆலமரம் அகன்று விரிந்து நிறைய விழுதுகளோடு இருந்தது. ஒவ்வொரு விழுதாய் தாண்டி மரத்தின் அருகில் போய்விட்டான். மரத்தை தொட்டு விட்டான். வலது கையில் இருந்தால் இடது கையில் பாக்கெட்டுக்குள் விட்டு ஆணியை எடுப்பதற்கு முடியாமல் நடுங்கிக் கொண்டிருந்தது. வலது கையில் வைத்திருந்த கல் கையை விட்டு நழுவி தும் என்று விழுந்தது. அந்த சத்தம் அப்படியே அவனது இருதயத்தை நிறுத்துவது போல் இருந்தது. உடல் முழுவதும் வேர்வை ஆறாக வழிந்தது. எப்படியோ ஆணியை எடுத்து விட்டான். மெல்ல குனிந்து அந்த இருளில் துளாவி ஒரு கல்லை எடுத்து விட்டான். அது இவன் போட்ட கல்லா தெரியவில்லை. ஏதோ ஒன்று அப்படியே தடவி ஆணியை மரத்தில் வைத்து இறுக்கி பிடித்து கொண்டான். கை நடுக்கத்தில் ஆணி விழுந்து விட்டால் எடுக்க முடியாது. ஆணி மேல் டப்பென்று அடித்தான். சத்தம் அந்த இடம் முழுவதும் எதிரொலித்தது. ஆனால் ஆணி பதியவில்லை. மீண்டும் அடிக்க ஆரம்பித்தான். ஆணி இப்பொழுது கல்லடிக்கு மரத்தில் பதிய ஆரம்பித்தது. ஆணி இப்பொழுது மரத்தில் வேகமாக இறங்க ஆரம்பித்தது. ஒரு வழியாகி ஆணியை அடிப்பதை நிறுத்தியவன் கல்லை அங்கேயே மெதுவாய் கீழே போட்டான். அப்பாடி, வந்த வேலை முடிஞ்சிருச்சு. பந்தயம் கட்டியபடி மரத்தில் ஆணி அடிச்சிட்டோம். மனதில் அந்த பயத்தை மீறி ஏற்பட்ட திருப்தியில் திரும்ப எத்தனித்தான். ஆனால் திரும்ப முடியவில்லை. அப்படியே ஏதோ ஒன்று அவன் கழுத்தை இறுக்கி சுற்ற ஆரம்பித்தது. ஐயோ பேய் என்று கத்த நினைத்து அது கூட முடியாமல் அப்படியே மயங்கி கீழே சாய்ந்தான். அப்படியே தொட்டில் போல அவன் உடம்பு தொங்கி டம் என்று கீழே விழுந்தது. மறுநாள் விடியற்காலை தோட்டத்திற்கு தண்ணீர் பாய்ச்சச் சென்றவர்கள் ஆலமரத்தடியில் யாரோ கிடப்பதை பார்த்து அங்கு சென்றால் அந்த ஊர் கிட்டையா பையன் கணேசன் அடையாளம் கண்டு அவசரமாய் மருத்துவமனைக்கு எடுத்துக்கொண்டு ஓடினார்கள். 4-5 நாட்கள் ஓடியிருந்தன. கணேசன் இப்பொழுது அந்த ஊரில் ஹீரோ ஆகிவிட்டான். ராத்திரி 12 மணிக்கு ஆலமரத்தில் பேய்க்கு ஆணி அடிச்சு வந்தவன் எல்லோரும் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் அவன் மனசுக்கு மட்டும் ஆணி அடித்த பின் அவன் கழுத்தை சுற்றி இறுக்கி தன்னை மயக்கமுற வைத்தது பேய்தானோ என்ற சந்தேகம் மட்டும் இருந்தது. அவனுக்கு தெரியுமா, கழுத்தை சுற்றி போற்றிருந்த துண்டையும் சேர்த்து ஆணி அடித்ததால் இவன் திரும்பியதும் அந்த துண்டு இவன் கழுத்தை இறுக்கிவிட்டது. பேய்தான் கழுத்தை இறுக்கி ஆரம்பித்து விட்டது என்ற பயத்தில் அப்படியே மயங்கிவிட்டான். நல்ல வேளை இவன் பாரம் தாங்காமல் அந்த துண்டு கிழிந்து கீழே விழுந்ததால் கழுத்தை இறுக்காமல் தப்பித்து கொண்டான்.